ஓம் சரவணபவ. திருப்புகழ படிக்க படிக்க நமக்கு வாழ்க்கையில நன்மைகள் மட்டுமே நடக்கும், நல்ல மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றதுல எந்த சந்தேகமுமே இல்லை. ஏன்னா மந்திர வார்த்தைகள் நம்மளோட சிந்திக்கிற விதத்தை மாற்றும். அந்த மந்திர வார்த்தைகள் நம்மளோட ஆழ் மனதை மறு சீரமைக்க கூடிய சக்தியை கொண்டுள்ளது. மந்திர வார்த்தைகள் நம்மள சுற்றி தெய்வீக மனம், தெய்வீக சக்தி பரவ செய்யக்கூடியதுதான் அந்த பொக்கிஷம். மீண்டும் மீண்டும் சொல்வதனால அந்த சக்தி வாய்ந்த மந்திரங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆற்றல் நம்ம ஆன்மாவின் ஆழத்துல கேட்கப்படும் போது அந்த புனிதமான சொற்கள் நமக்குள்ள இருக்கக்கூடிய எதிர்மறையான சிந்தனைய நேர்மறை எண்ணங்களாக மாற்றுகின்றன. நம்மளோட மனதையும் ஆன்மாவையும் தூய்மைப்படுத்துகின்றன. எண்ணம் தூய்மையாகவும் நேர்மறையாகவும் இருந்ததுன்னா நம்ம செயல்களும் அதற்கேற்றார் போலதான் இருக்கும். நம்ம செயல்களுக்கேற்ற மாதிரி நமக்கு அதனோட பலன்களும் கிடைக்கும் இல்லையா? அதனால நம்ம இந்த திருப்புகழை படிக்க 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 நம்மளோட ஆழ் மனது தூய்மை அடைகின்றன. முருகப்பெருமான் நமக்குள்ளேயும் நம்மளை சுற்றியும் அதில் நிறைந்து காணப்படுகிறார். அப்போ நம்மளோட செயல்களும் முருகப்பெருமான் மூலமாக நடத்தப்படும் போது நன்மைகள் நடக்காமல் இருக்குமா என்ன? அப்படியாப்பட்ட ஒரு பொக்கிஷம் தான் நம்மளோட அருணகிரிநாதர் இயற்றிய திருப்புகழ். அதனோட பாடல்களை பொருளுடன் வரிகளையும் பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு பழனி திருப்புகழோட இறுதி பாகம், அதாவது நூற்றி தொண்ணூற்றி ஆறுல இருந்து இருநூறாவது பாடல் வரைக்கும் பார்க்கலாம். பாடல் நூற்றி தொண்ணூற்றி ஆறு. வாதம் பித்த மிடாவயிறு ஈழைகள் சீதம் பர்ச்சனி சூளை மகோதரம் ஆசங்கட்பெரு மூலவியாதிகள் குளிர்காசம் மாறுங் கக்கலோ டேசி சில நோய் பிணியோடும் தத்துவக்காரர் தொணுரரு வாருஞ்சுற்றினில் வாழ் சதிகாரர்கள் வெகுமோகர் சூழ்துன் சித்திர கபாயை மூவாசை கொடு ஏதுஞ்சற்றுணராமலே மாயை செய் சோரம் பொய்க்குடிலே சுகமாமென இதின் மேவி தூசின் பொற்சரமோடு குழாய் உலகேழும் பிற்பட ஓடிடு மூடனை தூவஞ்சுத்தடி யாரடி சேர நினருள் தாராய் தீதந்திதிமிமி தீதக தோதிமி டூடுன் டுட்டுடுடு டூடுடுடு டூடுடுடு சேசஞ்ச் செக்கன தோதக தீக்குடவென பேரி சேடன் சொக்கிட வேளை கடாக மொளமஞ் சுற்றிடவே அசுரார்கிரி தீவும் பொட்டழவே அனல் வேள்விடு மயில் வீரா வேதன் பொற்சிர மீது கடாவி நல் ஈசன் சற்குருவாய் அவர் காதினில் மேவும் பற்றிலர் பற்றிலர் பேரருளோ திய முருகோனே. வேஷங்கட்டி பின் ஏகி மகாவள்ளி மாலின் பித்துரவாகி வினோர்பணி வீரங்கொட் பழனாபுரி மேவிய பெருமாளே.
பாடலின் பொருள்: வாத நோய், பித்த நோய்கள், பானை போன்ற வயிறு, கோழையால் வரும் க்ஷய ரோகங்கள், சீதபேதி நோய், ஜன்னி, வயிற்றுவலி, மகோதரம், கண்கள் சம்பந்தமான நோய்கள், பெரிய மூல வியாதிகள், ஜுரக்குளிர், காச நோய், தொடர்ந்து வரும் வாந்தி முதலிய சில நோய் பிணி வகைகளுடன் தொன்னூற்றாறு தத்துவ கூட்டங்களின் மத்தியில் வாழ்கின்ற வஞ்சகர்களும் பேராசைக்காரருமான ஐம்புலன்களால் சூழப்பட்டு பொல்லாத விசித்திரமான தேக ஆசையால் மண், பெண், பொன் என்ற மூவாசையும் கொண்டு எந்த நல்ல பொருளையும் சற்று உணராமல் மாயையை விளைவிக்கின்ற கள்ளத்தனமும் பொய்மையுமே கொண்ட இவ்வுடல்தான் சுகமென கருதி இந்த உடலை போற்றி நல்ல ஆடைகளாலும் தங்கச் சங்கிலிகளாலும் அலங்கரித்து மகிழ்ந்து ஏழு உலகங்களும் எனக்கு பிற்பட்டதாக எண்ணி முந்தி ஓடிடும் மூடனாகிய நான் தூய்மை வாய்ந்த அழகிய சுத்தமான உன் அடியார்களின் திருவடி சேரும் பாக்கியத்தை பெற்ற பெற உனது திருவருளை தர வேண்டுகிறேன். தீதன் தித்திமி தீதக தோதிமி டூட்டுன் டுட்டுடுடு டூடுடுடு டூடுடுடு சேஸ் செஞ்ச் செக்கன தோதக தீக்குடை என்ற முழக்கத்துடன் பேரிகைகள் முழங்க ஆதிசேஷன் மயக்கமுற கடல்களும் அண்ட கோளங்களும் அச்சம் கொள்ள அசுரர்கள் நிறைந்து இருந்த மலைகளும் தீவுகளும் பொடியழவே நாசமுற நெருப்பை வீசும் வேலினை செலுத்தும் மயில் வீரனே. பிரமனது அழகிய சிகரங்களின் சிரங்களின் மீது குட்டி புடைத்து நல்ல ஈசனாம் சிவபிரானுக்கு சற்குருவாக அமைந்து அவர் திருச்செவிகளில் நாடுகின்ற பற்றற்றவர்கள் பெற்றத்தக்கதாகிய பிரணவப் பொருளை ஓதிய முருகனே. வேடன், வேங்கை, கிழவன் என பல வேஷங்கள் தரித்து பின்பு தினைப்புனம் சென்று சிறந்த வள்ளியின் மீது மோக மயக்கம் கொண்டு பித்து பிடித்தவனாகி தேவர்கள் பணியும் பராக்கிரமம் வாய்ந்த பழனி அம்பதியில் மேவிய பெருமாளே. பாடல் நூற்றி தொன்னூற்றி ஏழு. வாரணம் தனை நேரான மாமுலை மீது அணிந்திடு பூண் ஆரம் ஆர் ஒளிவாழ சந்திரன் நேராக மாமுகம் எழில் கூற வார் அணங்கிடு சேலான நீழ்விழி ஓலை தங்கிய வார் காது வாவிட வான இன் சுதை மேலான வாய் இதழ் அமுது ஊற தோரணம் செறிதார் வாழையை தொடை மீதில் நின்று இடைநூல் போல் உலாவியே தோகை என்றிட வாகாக ஊர் அன்ன நடை மானார் தோதகம் தனை மா மாயையே வடிவாக நின்றது எனா ஆய ஓர்வது தோணிடும்படி நாயேன் உள் நீ அருள் தாராயோ தருவாயோ தருவாயே. காரணம் தனை ஓரா நிசாசரர் தாம் அடங்கலும் ஈராக வானவர் காவல் இந்திர நாடு ஆளவே அயில்விடும் வீரா கார்விடம் தனை ஊனாக வானவர் வாழ் தரும்படி மேல் நாளிலே மிசை கால கண்ட மகாதேவனார் தரு முருகோனே. ஆரணன் தனை வாதாடி ஓர் உரை ஓதுக என்று என வாராது எனா அவன் ஆணவம் கெடவே காவலாம் அதில் இடுவேளா இடும் வேளா ஆதவன் கதிர் ஓவாது உலாவிய கோபுரம் கிழார் மாமது மாமாது மேவிய ஆவினன் குடியோனே சுர அதிபர் பெருமாளே.
பாடலின் பொருள்: சிற்றின்பத்தை பேரின்பமாக கருதும் பெரிய மாயையே வடிவு கொண்டு நிற்கின்றது என ஆய்ந்து அறியும் அறிவு எனக்கு தோன்றும்படி அடியேனுடைய உள்ளத்தில் நீ அருள்பாலிப்பாயாக. முருகவேள் எதற்காக படையெடுத்து வந்துள்ளார் என்னும் காரணத்தை ஆய்ந்து அறியாத அசுரர்கள் எல்லாரும் முடிந்து அழியவும், தேவர்களின் அரசனான இந்திரன் தன் பொன்னுலகத்தை ஆளவும் வேலை செலுத்திய வீரனே, தேவர்கள் வாழும்படி முன்பு ஒரு நாள் கரிய ஆழ கால விஷத்தை உணவாக உண்டவரும் கருநீலகண்டத்தை உடையவருமான சிவபெருமான் தந்தருளிய முருகனே, வேதம் வல்ல பிரம்மனுடன் வாதம் செய்து ஒரு சொல்லுக்கு பிரணவத்துக்கு உரை ஓதுக என்று அவரை கேட்க வாராது என்று கூறி விழித்து நிற்க அவருடைய ஆணவம் அழிய பிரம்மனை சிறையில் வைத்த வேலனே, சூரியனுடைய ஒளி நீங்காது எப்போதும் வீசுகின்ற கோபுரங்கள் விளங்குவதும் லக்ஷ்மி தேவி விரும்பி வாசம் செய்வதுமான திருவாவினன்குடியில் பழனியில் வீற்றிருப்பவனே, தேவர் தலைவர்களின் பெருமாளே. பாடல் நூற்றி தொன்னூற்றி எட்டு. விதம் இசைந்து இனிதாமலர் மாலைகள் குழல் அணிந்து அனுராகமுமே சொல்லி விதரணம் சொல்லி வீறுகளே சொல்லி அழகாக விரி குறும்பைகளாம் என வீரிய கனக சம்பிரம மேரு அது ஆம் அதிவிரகம் ஓங்கிய மாமுளையாள் எதிரமரர் நாடி இதமிசைந்து அன்னமாம் எனவே இனநடை நடந்தனர் வீதியிலே வர எவர்களும் சித்தம்மாள் கொள்ளும் மாதர்கண் வளையாலே எனது சிந்தையும் வாடிவிடா வகை அருள் புரிந்து அழகாகிய தாமரை இரு பதங்களினால் என்னை ஆள்வதும் ஒரு நாளே. மதமிசைந்து எதிரே பொறு சூரனை உடல் இரண்டு கூக்குராய் விழவே சினவடிவு தங்கிய வேலினை ஏவிய அதிதீரா மதுரையின் சொல்லி மாது உமை நாரணி கௌரி அம்பிகை யாமளை பார்வதி மௌன சுந்தரி காரணி யோகினி சிறுவோனே. பதமிசைந்து எழு லோகமுமே வளம் நொடியில் வந்திடு மாமையில் மீது ஒரு பவனி வந்த கிருபாகர சேவக விரல் வீரா பருதியின் பிரபை கோடியதாம் எனும் வடிவு கொண்டு அருள் காசியின் மீறிய பழனி அம் கிரி மீதினில் மேவிய பெருமாளே. பாடலின் பொருள்: எல்லாருடைய உள்ளமும் காம மயக்கத்தை கொள்ள செய்யும் அந்த சிற்றின்ப வலையால் என் மனமும் வாடி போகாத வகைக்கு அருள்பாலித்து அழகான தாமரை போன்ற உனது இரண்டு திருவடிகளால் என்னை ஆட்கொள்ளுவதும் ஒரு நாள் நடக்குமோ? ஆணவம் மிக்கு எதிரில் வந்து சண்டை செய்த சூரனை உடல் இரண்டு கூறாக விழும்படி செய்த கோபமான உருவத்தை கொண்ட வேலாயுதத்தை செலுத்திய மிக்க வலிமை வாய்ந்தவனே, இனிமை வாய்ந்த சொல்லை உடைய உமாதேவி நாராயணி கௌரி அம்பிகை சியாமல நிறத்தினள் பார்வதி மோன நிலையில் உள்ள அழகி ஜத்கத் தாரணி யோகினி ஆகிய பல நாமங்களை கொண்ட தேவியின் சிறுவனே, ஏற்ற சமயத்தில் ஏழு உலகங்களையும் ஒரு நொடிப்பொழுதில் வலம் வந்த சிறந்த மயிலின் மேல் ஒப்பற்ற திருவுலா வந்த கிருபாகரனே, வலிமையாளனே, வெற்றி வீரனே, சூரியனின் ஒளி கோடிக்கணக்கானதாம் என்னும் பிரகாசமான திருவுருவத்தை கொண்டு அருள்பவனே, வாரணாசி என்னும் காசித்தலத்திலும் சிறந்த பழனி என்னும் அழகினை அழகிய பழனிமலை மீதும் வீற்றிருக்கும் பெருமாளே.
பாடல் நூற்றி தொன்னூற்றி ஒன்பது. விரை மருவு மலர் அணிந்த கரிய புரி குழல் சரிந்து விழ வதன மதி விளங்க அதிமோக விழி புரள முளை குழுங்க மொழி குழற அணை புகுந்து விரகமயில் புரியும் இன்ப மடவார்பால் இரவு பகல் அணுகி நெஞ்சம் அறிவு அழிய உருகும் அந்த இருள் அகல உனது தண்டை அணி பாதம் எனது தலைமிசை அணிந்து அழுது அழுது அருள் விரும்பி இனிய புகழ்தனை விளம்ப அருள் தாராய். அரவில் விழி துயில் முகுந்த நலர் கமல மலர் மடந்தை அழகினொடு தழுவு கொண்டல் மருகோனே. அடல் அசுரர் உடல் பிளந்து நின மதனில் முழுகி அண்ட அமரர் சிறை விடு பிரசண்ட வடிவேலா. பறவை வரு விட மருந்து மிடருடைய கடவுள் கங்கை படர் சடையர் விடையர் அன்பர் உளமேவும் பரமர் அருளிய கடம்ப முருக அருமுகவ வந்த கந்த பழனிமலைதனில் அமர்ந்த பெருமாளே. பாடலின் பொருள்: நான் பெண்களுடன் இருக்கக்கூடிய அந்த சிற்றின்பத்தில் நெருங்கி சென்று மனமும் அறிவும் அழிந்து உருகும் அந்த அஞ்ஞானம் நீங்க உனது தண்டைகள் அணிந்த திருவடியை எனது தலைமீது தரித்து நான் மேலும் மேலும் அழுது உன் திருவருளையே விரும்பி இனிமையான உனது திருப்புகழை சொல்ல அருள்வாக்கு தந்து அருளுக. பாம்பின் மீது கண் துயிலும் முகுந்தன் மலர்ந்த தாமரை மலரில் வீற்றிருக்கும் அழகிய லட்சுமியோடு தழுவும் கருமேக நிறத்தினராகிய திருமாலின் மருமகனே, வலிமையான அசுரர்களின் உடல்களை பிளந்து அவ்வுடல்களின் இரத்த கொழுப்பில் முழுகி விண்ணுலகத்து தேவர்களின் சிறையை ஒழித்த வீர பிரதாபம் வாய்ந்த கூரிய வேலனே, பாற்கடலில் தோன்றிய விஷத்தை உண்ட நீலகண்டத்தை உடைய கடவுள் கங்கை படர்ந்த சடையை உடையவர் ரிஷப வாகனத்தார் அன்பர்கள் உள்ளத்தில் வீற்றிருக்கும் பரமசிவனார் அருளிய கடம்பனே முருகனே, ஆறு திருந முகங்களை உடையவனே கந்தனே, பழனிமலையில் அமர்ந்தருளும் பெருமாளே. பழனி திருப்புகழ் இறுதிப் பாடல் இருநூறு. வேய் இசைந்து எழுத்தோள்கள் தங்கிய மாதர் கொங்கையிலே முயங்கிட வீணிலும் சில பாதகம் செய்ய அவமே தான் வீறு கொண்டு உடனே வருந்தியுமே உழைந்து அவமே திரிந்து உள்ளமே கவன் என்று உள்ளமே கவன்று அறிவே கலங்கிட வெகு தூரம் போய் அலைந்து உழலாகி நொந்து பின் வாடி நைந்து எனது ஆவி வெம்பியே பூதலம் தனிலே மயங்கிய மதிபோக போது கங்கையின் நீர் சொரிந்து இரு பாத பங்கயமே பணங்கிய பூசையும் சிலவே புரிந்திட அருள்வாயே. தீ இசைந்து எழவே இலங்கையில் ராவணன் சிரமே அறிந்து அவர் சேனையும் செலமாள வென்றவன் மருகோனே. தேசம் எங்கனுமே புரந்திடு சூர் மடிந்திட வேலின் வென்றவ தேவர் தம்பதி ஆள அன்பு செய்திடுவோனே. ஆயி சுந்தரி நீலி பிங்களை போக அந்தரி சூழி குண்டலி ஆதி அம்பிகை வேத தந்திரி இடமாகும். ஆழம் உண்ட அரணார் இறைஞ்ச ஓர் போதகம் தனையே உகந்து அருள் ஆவினன்குடி மீது இலங்கிய பெருமாளே. பாடலின் பொருள்: நான் சிற்றின்பமான பெண்களுடன் இருக்கக்கூடிய அந்த காமத்தின் இருக்கும்.
இன்பத்தையே பேரின்பம் என கருதி வீணாக சில பாதக செயல்களை செய்ய பயனொன்றும் இல்லாமல் செருக்கு அடைந்து மனம் வருந்தியும் நிலை குலைந்து வீணாக திரிந்து நெஞ்சம் கவலை கொண்டும் அறிவு கலங்கி வெகு தூரம் போய் அலைந்து உழல உழன்று நொந்தும் பின்னர் உடல் வாட்டமுற்று நிலை கெட்டு என் ஆவி கொதித்து வாடியும் இப்பூமியில் ஆசை மயக்கம் கொண்ட புத்தி என்னை விட்டு விலகி போகவும் மலரையும் கங்கை நீரையும் நிரம்பச் செய்து உனது இரண்டு தாமரை திருவடிகளை வணங்கியே சில பூஜைகளையும் செய்ய அருள் புரிவாயாக. நெருப்பு பற்றி எழும்படி நிலங்கையில் ராவணனுடைய தலைகளை அரிந்து அவனுடைய சேனைகள் தொலைந்து அழியும்படியாக வென்ற ராமனின் மருகோனே, எல்லா நாடுகளையும் ஆண்டு வந்த சூரன் இறந்து போகும்படியாக வேல் கொண்டு வென்றவனே, தேவர்கள் தம் ஊரை ஆளும்படி அருள் புரிந்தவனே, அனைவருக்கும் தாய் அழகி பச்சை நிறைமுடையவள் பொன்னிறமும் படைத்தவள் உயிர்களுக்கு போகத்தை ஊட்டும் ஒளிவடிவினள் திரிசூலம் ஏந்தியவள் சுத்த மாயையாகிய சக்தி ஆதி முதல்வி அம்பிகை வேத தலைவி ஆகிய பார்வதி இடப்பாகத்தில் அமரும் ஆழகால விஷத்தை உண்ட சிவபெருமான் வணங்கி வேண்ட ஒப்பற்ற ஞான உபதேசத்தை மகிழ்ந்து அருளிய பெருமாளே, திருவாவினன்குடி என்னும் தலத்தில் விளங்குகின்ற பெருமாளே. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அடுத்த திருப்புகழ் சுவாமிமலை திருப்புகழ் அடுத்த பதிவில் பார்க்கலாம், படிக்கலாம், கேட்கலாம். எல்லாருக்கும் எல்லா நன்மைகளையும் வாரி வழங்குவார் நம் அப்பன் முருகன். ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.